வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பொதுமக்களாகிய மனுதாரர் மனுவை எடுத்துக்கொண்டு பொது தகவல் அலுவலரிடம் நேரில் மனு கொடுக்கலாமா என்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. அதுக்கு நேரில் கொடுக்கக்கூடிய மனுவுக்கு பொது தகவல் அலுவலர்கள் ஒப்புகை ரசீது வழங்குகிறார்களா என்பதையும் தலைமைச் செயலக கடித எண் என்ன சொல்கிறது என்ற தகவல்களை பார்க்கலாம் வாங்க. பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறை, தலைமைச் செயலகம், சென்னை ஒன்பது. கடித எண் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி ஆறு. நிர்வாக சீர்திருத்தம் என்பதற்கு ஷார்ட்டாக போட்டிருக்காங்க. சீட்டு பார்க்கக்கூடியவர் மூணு, அந்த சீட்டு எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஏழு ஐஃபன் ஒன்று. நாள் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழு. அனுப்புனர் திரு டிஎஸ் ஸ்ரீதர் இ ஆ பா, சிறப்பு ஆணையர் மற்றும் அரசு செயலாளர், பெறுநர் அனைத்து பொது தகவல் அலுவலர்கள், தலைமைச் செயலகத்தின் அனைத்து துறைகள், சென்னை ஒன்பது. ஐயா, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தகவல் பெறும் உரிமைச் சட்டம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல் பெற விரும்புபவரிடமிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்கள் பெற்றதற்கான ஒப்புகை அளித்தல் அறிவுறுத்துதல். பார்வை கோயம்புத்தூர் பீளமேடுவை சார்ந்த திரு எம் துரைசாமியிடமிருந்து பெறப்பட்ட கடித நாள் இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி ஏழு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தகவல் பெற வேண்டி நேரடியாக விண்ணப்பம் அளிப்பவருக்கு பொது தகவல் அலுவலர்கள் சில நேர்வுகளில் ஒப்புகை அளிக்க மறுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. எனவே தங்கள் அதிகாரத்தின் கீழ் வரும் அனைத்து பொது தகவல் அலுவலர்களையும் விண்ணப்பதாரருக்கு விண்ணப்பம் பெற்றதற்கான ஒப்புகை சீட்டு அளிக்க அறிவுறுத்துமாறு கோர பணிக்கப்பட்டுள்ளேன். மாதிரி படிவத்தின் நகல் இணைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கு. தங்கள் உண்மை உள்ள ஆணையர் மற்றும் அரசு செயலாளருக்காக என்று இந்த கடிதம் வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் பார்த்தீங்கன்னா தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பிரிவு ஆறு ஒன்றின் படியும் மனு கொடுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்றின் படி முதல் மேல்முறையீடு செய்யலாம். இந்த இரண்டும் நேரடியாக எடுத்து சென்று பொது தகவல் அலுவலர் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலரிடம் கொடுக்கும் பட்சத்தில் நாளிட்ட ஒப்புகை ரசீதியை வழங்க வேண்டும். அந்த ஒப்புகை ரசீதி எப்படி வழங்க வேண்டும், அதில் எத்தனை காலங்கள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் ஆறு ஒன்று மனுவுக்கும் பத்தொம்பது ஒன்று மனுவுக்குமான படிவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதோடைய நகலை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் இணைத்து வைத்துள்ளேன். வேண்டும் நபர்கள் நேரடியாக மனுக்களை கொடுக்கும்பொழுது இந்த படிவத்தின்படி ஒப்புகை ரசீதியை நீங்கள் கேட்டு பெறலாம். தர மறுக்கும் பட்சத்தில் தலைமைச் செயலாளருடைய இந்த கடித எண்ணை நீங்கள் காமித்து உங்களுக்கு உண்டான ஒப்புகையை பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.